மரணத்திற்கு பிறகு ஆன்மா எங்கு செல்கிறது? கருட புராணம் என்ன கூறுகிறது? கருட புராணத்தின்படி ஒருவரின் உயிர் பிரிந்தவுடன் ஆன்மா உடலை விட்டு வெளியேறி 13 நாட்கள் பூமியில் தங்குகிறது. இந்த காலத்தில் அது தனது குடும்பத்தாரின் அருகிலிருந்து அவர்களின் துயரத்தை பகிர்ந்து கொள்கிறது. இந்த 13 நாட்களில் குடும்பத்தினர் செய்யும் சடங்குகள் மற்றும் பிண்ட தானங்கள் ஆன்மாவிற்கு ஆற்றலாக செயல்படுகின்றன. இது அதன் அடுத்த பயணத்திற்கு தேவையான சக்தியை வழங்குகிறது. 13 நாட்கள் முடிந்தவுடன் யமதூதர்கள் ஆன்மாவை யமலோகத்தை நோக்கி அழைத்துச் செல்கிறார்கள். இந்த பயணம் சுமார் 86,000 யோஜனைகள் நீளமானதாகும். ஒரு யோஜனை சுமார் 12.87 கிலோமீட்டர் ஆகும். ஆக மொத்தத்தில் இந்த பயணத்தின் மொத்த நீளம் சுமார் 11,06,820 கிலோமீட்டர் ஆகும். இந்த நீண்ட மற்றும் சிரமமான பாதையில் ஆன்மா வைதரணி ஆற்றை கடக்க வேண்டும். பாவிகள் இந்த ஆற்றில் துன்புறுத்தப்படுகிறார்கள். ஆனால் புண்ணியவர்கள் இதை எளிதாக கடக்க தேவதைகளால் உதவி பெறுகிறார்கள். யமலோகம் அடைந்த பின் யமராஜா ஆன்மாவின் வாழ்க்கையில் செய்த பாவ புண்ணியங்களை மதிப்பீடு செய்கிறார். இதன் அடிப்படையில் ஆன்மா சொர்க்கம் அல்லது நரகம் செல்லும். கர்மா முடிவுகளின் அடிப்படையில் ஆன்மா மறுபிறவி எடுக்கிறது. நல்ல கர்மா கொண்டவர்கள் உயர்ந்த வாழ்க்கை பெறுகிறார்கள். தீய கர்மா கொண்டவர்கள் துன்பமான வாழ்க்கை அனுபவிக்க நேரிடுகிறது. மரணம் ஒரு முடிவு அல்ல, அது ஆன்மாவின் புதிய பயணத்தின் தொடக்கம். நம் கர்மா நம் எதிர்காலத்தை வடிவமைக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு CyberFxStudio சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.